Maturity of the heart. மூன்றாவது த ஃபிடலிட்டி என்று சொன்னால் நம்பகத்தன்மை, அந்த உறுதி பற்று. இன்னைக்கு நம்புகிறோம், எல்லாம் எனக்கு சாதகமா இருக்கும் போது, கொஞ்சம் எதிர்மறையா நடக்கும் போது, மனைவி எதிர்மறை, கணவன் எதிர்மறை, பிள்ளைகள் எதிர்மறை, உடன் ஊழியர்கள் எதிர்மறை, விசுவாசத்துல எதிர்மறை, அங்கதான் நீ சொல்லணும், I love God, I trust God. அந்த சங்கீதம் நாற்பது எட்டு, வார்த்தை என் உள்ளத்தில் இருக்கிறது சொல்ல முடியுமா? உடனே மாற்று வழிகளை தேடுகிறோம், மனைவியை தேடுகிறோம், அவரை தேடு இவரை தேடுறோம். மனுஷன்கிட்ட போய் ஐயோ அம்மா தேவையில்ல. வார்த்தை உனக்குள் இருக்கும் போது அந்த வார்த்தையின் சொந்தக்காரர் உன் தேவைகளை சந்திப்பார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, எனவேதான் தாவீதை ஆண்டவர் number one, He made him a sweet singer. இன்பமான வா- கீதங்களை பாடுகிறவன், இன்பமான வாத்தியங்களை வாசிக்கிறவன். அது மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய கிருபைக்கு சொந்தக்காரன். தாவீதுக்கு அருளின மா கிருபை தாசனாம் எனக்குமே தந்திடுவார். He has given his grace. திரும்ப சொல்லுகிறேன், a singing, a singer. இரண்டாவது இரண்டாவது a savior. அன்றைக்கு அவர் சேவியர் தான். மூன்றாவது அவர் சொல்ல விரும்புகிறேன், a man of grace, கிருபை பெற்றவர். அடிக்கடி அந்த வார்த்தை திரும்ப இருக்கிறது. தாவீதுக்கு அருளின மா கிருபை தாசனாம் நமக்குமே தந்திடுவார். கிருபை தந்தார். நான்காவது, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதில் சொல்லப்பட்ட வார்த்தை எல்லாவற்றுக்கும் மேலாக அழகு தந்தார், ஐஸ்வர்யம் தந்தார், உலகமே அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு புகழ்ச்சியை தந்தார். இதெல்லாமே தெரியுமா? இன்டெகிரிட்டி, மெச்சூரிட்டி, ஃபிடலிட்டி, இன்டெகிரிட்டி, உண்மை. இரண்டாவது மெ- முதிர்ச்சி. மூன்றாவது நம்பகத்தன்மை, விசுவாசம். இது மூன்றும் இருந்தால் தேவனுக்கேற்ற மனிதனாய் நீங்கள் மாற முடியும், வாழ முடியும். உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்குமே ஆனால் மற்றவர்களுக்கு அனுப்புங்கள், அனுப்புங்கள். எங்களுக்கும் உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். அது எங்களை இன்னும் இவைகளை செய்ய ஊன்ற கட்டும் உற்சாகப்படுத்தும். ஒரு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட செய்திகளை வெளியிட்டிருக்கிறோம். ஒரு சிலர் மட்டும்தான் அதை பார்க்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். உங்களுக்காக நன்றி. பாருங்கள், அடுத்தவர்களை பார்க்க செய்யுங்கள். என்னுடைய ஆசை என்னவென்றால் வசனம் ஜனங்களுக்குள்ளே போகணும். அது ஒன்றுதான் திருப்தி, அது ஒன்றுதான் வாழ்க்கை, அது ஒன்றுதான் வினோதம். எனவே வார்த்தையை கேளுங்கள், வார்த்தையை தியானியுங்கள், அடுத்தவர்களுக்கு வார்த்தையை சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.